Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் அரசியல் செயற்பாட்டாளர் மதுர் சத்யா நம்முடன் இணைகிறார். வணக்கம்.
வணக்கம்.
புதுச்சேரியில vijay இன்னைக்கு பிரச்சார பொதுக்கூட்டம் அங்க. ஏறத்தாழ கரூர் நிகழ்வுக்கு பிறகு எழுபத்தி இரண்டு நாட்களுக்கு அப்புறம் பொதுமக்களை சந்திக்கிறார் அப்படின்னு சொன்னாங்க. புதுச்சேரி அரசாங்கம் நடந்து கொண்ட விதம், அந்த பொதுக்கூட்டத்திற்கு காவல்துறை உடைய பங்களிப்பு, அதோடைய ஒத்துழைப்பு, இதெல்லாம் பார்த்து தமிழ்நாடு அரசாங்கம் கற்றுக்கொள்ள வேண்டும். தமிழ்நாடு அரசாங்கம் கற்றுக்கொள்ளவில்லை என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதில் மக்கள் பார்த்து கொள்வார்கள் அப்படின்னு சொல்றாரு. அப்ப கரூர் சம்பவத்திற்கு முழுக்க முழுக்க அரசாங்கம் தன்னுடைய பாதுகாப்பு விஷயத்துல கோட்டை விட்டதுதான் இந்த துயர சம்பவத்திற்கு காரணம் என்பதுதான் vijay வெளிப்படுத்தக்கூடிய செய்தியாக இருக்கிறது. அப்படிதானே பார்க்கணும் இது நம்ம.
அப்படிதான் இருக்குது. ஆனா இது வந்து ரொம்ப ரொம்ப நகைச்சுவைக்குரியதா இருக்குது. நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு அக்யூஸ்ட், நான் விஜய சொல்ல, ஏதோ ஒரு பொறுக்கி பைய, ஒரு ரவுடி பைய, அவன் வந்து டெய்லி என்ன சொல்றான்னா, பாடுறா காலையில நான் தூங்கி எந்திரிச்சோன்னே என் வீட்டு வாசல்ல எவ்வளவு போலீஸ்காரங்க நிக்கிறாங்க, நான் எவ்வளவு கெத்து அப்படின்னு சொல்லிக்கிட்டா நம்மளால சிரிப்போமா இல்லையாடா? நாங்கெல்லாம் காலையில தூங்கி எந்திரிச்சா யாரும் நிக்கிறது இல்ல, ஏன்னா நாங்க ஒரு குற்றத்தையும் பண்ணதில்ல. உனக்கு காலையில நிக்கிறாங்கன்னா நீ அந்த குற்றத்தை பண்ணுங்கன்னு ரவுடி கிட்ட சொல்லுவோம். அதே போல எவ்வளவு பெரிய அரசியல் தலைவரா இருந்தாலும் போலீஸ் டு பீப்புள் ரேஷியோ, அதாவது எத்தனை போலீஸ் எத்தனை மக்களுக்கு கொடுக்குறாங்கன்னு பாத்தீங்கன்னா ஒன் is to fifty இருக்கும். ஆயிரம் பேர் இருந்தா இருபது போலீஸ் போட்டிருப்பாங்க, பத்தாயிரம் பேர் இருந்தா இருநூறு போலீஸ் போட்டிருப்பாங்க. இதுதான் எவ்வளவு பெரிய அரசியல் தலைவருக்குமே ஒன் is fifty தான். Usually one is seventy five. இப்ப முதல்வர் பார்ட்டிசிபேட் பண்ணாலும் துணை முதல்வர் பார்ட்டிசிபேட் பண்ணாலும் one is seventy five fifty ரேஷியோல தான் இருக்கும். அதை தாண்டி கலவரம் பண்ண போறாங்க. இப்ப வந்து அத்வானியோட யாத்திரை நடந்தது, இல்ல வந்து பாமக சில டைம்ல வந்து சாதிய வன்மத்தை தூண்டும் பேச்சுக்கள்லாம் பேசுற ஊர்வலம்லாம் எடுத்திருப்பாங்க. பாலு பேசுறது, குரு பேசுற பேரணிக்கெல்லாம் one is to twenty twenty ஃபைவ்ல இருக்கும். பாருங்க, சாதி மத கலவரத்தை தூண்ட போறாங்கன்னும் போது one is to twenty twenty five தான். ஆனா உனக்கு ஒன் is to ஃபைவ்ல வந்து போலீஸ் போட்டிருக்காங்க. அஞ்சாயிரம் பேருக்கு ஆயிரம் போலீஸ போட்டிருக்காங்க அப்படின்னா எவ்வளவு ஆபத்தான கட்டுக்கடங்கான கூட்டத்தை நீங்க உருவாக்கி வச்சிருக்கீங்கன்னு உங்க மூஞ்சில நீங்க காரி துப்பிக்கிறது தான். பாரு, இவ்வளவு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. அதை விட பெரிய ஆச்சரிய குறித்தனம் அது என்ன அப்படின்னா, தமிழக காவல்துறை இதை பார்த்து கத்துக்கணும். அப்ப நீங்க என்ன சொல்றீங்கன்னா, தமிழக காவல்துறை இருபத்தி ரெண்டு கண்டிஷன் போட்டாங்க, அதுக்கு நீங்க அழுதுங்க. அப்ப புதுச்சேரி காவல்துறை முப்பத்தோரு கண்டிஷன் போட்டிருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இனிமேல் தமிழக காவல்துறை எங்களுக்கு கண்டிஷனை உயர்த்துங்கன்னு அர்த்தம். இருபத்தி ரெண்டு கண்டிஷன் போட்டும் போது உயர் நீதிமன்றத்துக்கு போயிட்டு எங்களை ஒடுக்குறாங்க, எங்க அரசியலமைப்பு சாசனம் கொடுத்த உரிமையை பறிக்கிறாங்கன்னு அழுத நீ முப்பத்தோரு கண்டிஷன் போட்ட காவல்துறையை பாராட்டுற. அதுவும் கேலி கூத்து என்ன அப்படின்னா, அங்க போயிட்டு திமுக திட்டுறீங்க, ஓகே, அதுல வந்து இந்த அரசாங்கம் திமுக மாதிரி இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த அரசை நாங்க மாற்றுறோம். எப்படி pondicherry யில இருக்கிற இந்த அரசையும் மாற்றுறோம். பகல்ல குடிச்சு வந்திருக்கீங்களாடா அப்படின்ற மாதிரி இருக்குது. மூணு பேர் பேசுறதையும் பார்த்து நீங்க யோசிச்சு பாருங்க. நீங்க திமுக, அதிமுக, பாஜக எல்லாத்தையும் விட்டுருங்க. காவல்துறையிட்ட இருந்து எங்களுக்காக அதிக காவல்துறை போடணும், பாதுகாப்பு வேணும் அப்படின்னு கேட்கிற ஒரு புத்தி பண்ணையார் புத்தியா இல்லையா? ஆதவ அர்ஜுனா என்னங்கிறாரு, எங்க தலைவருக்கு இந்த மாதிரி ப்ரொடெக்ஷன் வந்து தமிழ்நாட்டுல தந்ததே இல்லை, இவங்க தான் முறையான ப்ரொடெக்ஷன் தராங்க அப்படின்னா மக்கள் வரி பணத்தில் ஒரு நாளில் பல கோடி ரூபாய் செலவு பண்ணி தான் எனக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு நீ ஆட்சிக்கு வரத்துக்கு முன்னாடியே கேட்கிற அப்படின்னா, ஆட்சிக்கு வந்த பிறகு எவ்வளவு வரி பணத்தை உன் சொந்த பாதுகாப்புக்கு, சொந்த பாதுகாப்பு அப்படிங்கிறத விட அது சொந்த சொகுசு, பாதுகாப்பு எல்லாம் எவனுக்கும் வந்து இவ்வளவு தேவையில்லை. அப்படி இருக்கும்போது நீ என்ன பண்றனா வேணும்ட்டு பாரு எனக்கு இவ்வளவு பாதுகாப்பு தராங்க, நம்ம எதுவும் பண்ணி ஓட்டு சம்பாதிக்க மாட்டோம், அடுத்தவனை நம்மளுக்காக ஒரு விஷயத்த பண்ண வச்சு பாரு எனக்காக இவ்வளவு பண்றாங்கன்னா என்ன அர்த்தம், என்கிட்ட ஏதோ சரக்கு இருக்குன்னு அர்த்தம், பாரு என்ன பார்த்து பயப்படுறான், பாரு என்ன பார்த்து தேதியை மாத்தி வைக்கிறான். அதாவது எனக்காக இலங்கை அதிபர் அனுரா வந்து கச்சத்தீவு வர்றாரு. ஒரு காலத்துல ramadoss ஐயா வந்து எந்த கோர்ட்டு தீர்ப்பு வந்தாலும் கோர்ட் பீட்டு பாக்குறப்ப ஜேர்னலிஸ்ட்லாம் உங்களுக்கு தெரியும், கரெக்டா வந்து வாசல் நின்று இருப்பாங்க, தீர்ப்பு வந்தோடனே பிளாஷ் நியூஸ் போடுவாங்க. அந்த பிளாஷ் நியூஸ் வருதோ இல்லையோ ramadoss ஐயா வந்து போட்டுருவாரு, இது பாமகவுக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு போட்டுருவாரு. அதுக்கு இவங்களுக்கு சம்பந்தமே இருக்காது. அந்த மாதிரி அடுத்தவன் பண்ற எல்லாத்தையும் தூக்கி தான் தலையில எழுதிக்கிட்டு அது எல்லாத்தையும் சேர்த்து வாக்கு கேட்கறது. இது வந்து இருக்கிறதுலே வந்து ஒரு மலினமான அரசியல் அப்படிங்கறத தாண்டி இது ஒரு நகைச்சுவையான அரசியல். ஏற்கனவே நம்ம பலமுறை சொன்னது போல இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு திரைப்படத்தை போலதான் இவங்க கேம்பெயினை நடத்துறாங்க. அதாவது ஒரு இன்டர்வல் பிளாக்ல அண்ணனுக்கு ஒரு பெரிய அசம்பாவிதம் நடந்து போச்சு, அதுதான் இன்டர்வல் பிளாக், அவர் திருப்பி கம்பேக் கொடுக்க போறாரு, கம்பேக் கொடுத்து வில்லனை வீழ்த்த போகிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் கிளைமாக்ஸ் ஃபைட்னு நினைச்சுக்கிட்டு இருக்கானுங்க அவங்க. சோ அப்படிதான் இவர் நடத்திட்டு கொண்டிருக்காரு. அப்படின்னும் போது இவர் அங்க போயிட்டு என்ன சொல்றாரு, இந்த காவல்துறை இதெல்லாம் வச்சுக்கிட்டு இதெல்லாம் பாராட்டுறோம், ஆனா இந்த vijay தமிழ்நாட்டுக்கு மட்டும் குரல் கொடுப்பான்னு நினைக்காதீங்க, புதுச்சேரிக்கும் சேர்த்து குரல் கொடுப்பான். ஐயா நீங்க எப்ப தமிழ்நாட்டுக்கு குரல் கொடுத்தீங்க முதல்ல? யார் அதெல்லாம் உங்களுக்கு சர்டிபிகேட் கொடுத்தது?
Vijay சொல்கிறபடியே பார்த்தா தமிழ்நாட்டுக்கு உங்களுடைய விமர்சனம் தமிழ்நாட்டுக்கே குரல் கொடுக்கல அப்படின்னாலும் அவர் தமிழ்நாட்டுக்கு குரல் கொடுத்தார், புதுச்சேரிக்கும் குரல் கொடுப்பேன்னா புதுச்சேரிக்கு அவர் கொடுத்த குரலாக நீங்கள் இன்னைக்கு பேச்சுல இருந்து என்ன பாக்குறீங்க?
ம் அவர் கிளாஸ் டீச்சர் யாருன்னு தெரியல, அவங்க வந்து அவரை கூப்பிட்டு அந்த லிஸ்ட் வச்சிருந்தார் இல்லையா, அதுல வந்து வெரி குட் அப்படின்னு போட்டு கீழே வந்து ஒரு ஸ்மைலி போட்டாங்க அப்படின்னா சந்தோஷமா இருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏங்க குரல் கொடுக்குறது அப்படியாங்க கொடுப்பீங்க நீங்க? மளிகை ஜாமான் லிஸ்ட் வாசிக்குமா துவரம் பருப்பு அரை கிலோ, கடலப்பருப்பு அரை கிலோன்ற மாதிரி படிக்கிறாருங்க அவரு. அந்த மாநில அந்தஸ்து கேட்டது அப்படிங்கிறது இந்த பக்கத்துல இருக்கு, அடுத்த பக்கத்துல இருக்கு, அதையே திருப்பி வேற படிக்கிறாரு. அது அது ரெண்டு முறை இருக்கு. அது ரெண்டு முறை அவர் எப்படி சொல்லணும்னு அவங்க ஆசைப்பட்டிருக்காங்க அப்படின்னா, ஒரு அழுத்தமான விஷயத்தை இரண்டு முறை நீங்க வந்து சொல்லி காட்டுவாங்க. எப்படி இப்ப சொல்லுவாங்கன்னா, இந்த மத்திய அரசாங்கம் குஜராத்துக்கு தொள்ளாயிரம் கோடி நிதி ஒதுக்கிய மத்திய அரசாங்கம் வெள்ள பாதிப்புக்கு திருநெல்வேலிக்கு ஒரு ரூபாய் கூட ஒதுக்கவில்லை. நல்லா கேட்டுக்கோங்க, திருநெல்வேலிக்கு ஒரு ரூபாய் கூட ஒதுக்கவில்லை இப்படிங்கிறத ரெண்டு முறை மூணு முறை சொல்லுவாங்க. அப்படி எழுதுனத அவர் லிஸ்ட்ல ரெண்டு முறையா படிக்கிறார். மாநில அந்தஸ்து அப்படிங்கிறத இப்ப நீங்க நல்லா பாருங்க, திருப்பி வீடியோ பாருங்க, வீடியோ கீழே அந்த பேப்பர் கீழே மாநில அந்தஸ்து தீர்மானம் போட்டு அமைச்சாங்க, பதினாலாவது தரையா தீர்மானம் அமைக்கிறாங்க அப்படின்னு சொல்ற திருப்பிட்டு அடுத்த பக்கத்துலயே மாநில அந்தஸ்து இருக்கும். அது திருப்பி புது கோரிக்கை மாதிரி திருப்பி வேற படிப்பாரு அவரு. இது வந்து எவ்வளவு கேலி கூத்துன்னு பாத்துக்கோங்க. எல்லாரையும் துண்டு சீட்டுல எழுதுறாங்க, இதுல எழுதுறாங்க, அதுல எழுதுறாங்க, கிண்டல் பண்றீங்கல்ல. துண்டு சீட்டு எந்த சீட்டா இருந்தாலும் அது மக்களுக்கு தெரியும் வண்ணம் இல்ல, அது நீங்க ஒரு பேசுற தன்மையில இருக்கணும். ஒரு வரியை பார்த்து உள்வாங்கிட்டு அதை மக்களை பார்த்தா அது பேசணும். கரெக்டா? உங்களால வந்து ஒரு நாற்பது நிமிஷம் ஸ்பீச் அப்படின்னா கூட பரவாயில்ல, இது வந்து அஞ்சு நிமிஷம் தான் நீங்க பேசுறீங்க. அந்த அஞ்சு நிமிஷத்தை உங்களால மனப்பாடம் பண்ணிட்டு வர முடியல அப்படின்னா கூட ஓகே, அட்லீஸ்ட் பேசும்போது கீழே பார்த்துட்டு ஒரு ரெண்டு வரியை பார்த்துட்டு ஒரு ரெண்டு செகண்ட் கேப் எடுத்துட்டு மக்களை பார்த்து அது நீங்களா சொல்ற மாதிரி சொல்லணும் சார். அதுதான் சார் ஒரு பொலிட்டிக்கல் ஸ்பீக்கரோட வேலை. நீங்க அப்படியே பார்த்து படிக்கிறதுக்கு எதுக்கு நீங்க அந்த லிஸ்ட் எல்லாத்துக்கும் வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு விட்டுறலாம்ல? அந்த லிஸ்டில் இருக்கும் விஷயங்களுக்கு மீது நீங்களே கருத்து தெரிவிச்சீங்களா? இப்ப ஒரு லிஸ்ட்ல ஒரு அரசியல் தலைவருக்கு எழுதி கொடுக்குறாங்க. இப்ப ஏதோ ஒண்ணு திமுக, அதிமுக, கம்யூனிஸ்ட் ஏதோ ஒண்ணு எடுத்து எழுதி கொடுக்குறாங்க. என்ன எழுதி கொடுக்குறாங்க? போதிய அளவில் பார்க்கிங் வசதி இல்லை அப்படின்னு எழுதி கொடுக்குறாங்க. போதிய அளவுக்கு பார்க்கிங் வசதி இல்லைன்னு லிஸ்ட்ல பார்த்து படிச்சுட்டு போதிய அளவுக்கு பார்க்கிங் வசதி கூட இல்லைங்க, நீங்களே யோசிச்சு பாருங்க. அதுக்கு மேல ஒரு கருத்து சொல்லணும், நீங்களே யோசிச்சு பாருங்க. டூரிஸ்ட்னு வந்துட்டு பார்க்கிங் வசதியை தேடி அவன் அலையும் போது உள்ளூர்ல இருக்கிற உங்க மக்களுக்கு டிராபிக் ஜாம் ஆகுது, நீங்க வேலைக்கு லேட்டா போறீங்க, நீங்க ஸ்கூலுக்கு லேட்டா போறீங்க, ஆம்புலன்ஸ் லேட் ஆகுது, மருத்துவ வசதி எதனால லேட் ஆகுதுன்னு அதன் மீது ஒரு கருத்து சொல்லுவோம் தான் தலைவன். லிஸ்ட் எடுத்துட்டு வந்து அப்படியே படிக்கிறவன் எனக்கு எதுக்கு, நான் எதுக்கு உனக்கு ஓட்டு போட போறேன்? லிஸ்ட் எழுதி கொடுத்த ஓட்டு போட்டுருவான்ல. நான் pondicherry க்கு குரல் கொடுத்ததும் pondicherry மக்களின் குறைகள் அப்படின்னு இப்ப நீங்க ஒண்ணுமே இல்ல, அவர் ஒரு லிஸ்ட் படிச்சார்ல, இது பார்க்கிறவர்கள் அவங்கள வீட்டுல டெமோ பண்ணட்டும். சாட் ஜிபிடி கிட்ட போயிட்டு top fifty problems of Pondicherry according to public grievances, மக்கள் குறைகள் கொடுப்பதிலிருந்து pondicherry யின் முன்னணி ஐம்பது பிரச்சனைகளை பட்டியலிடு அப்படின்னா சாட் ஜிபிடி இதை விட அற்புதமாக ஒரு லிஸ்ட் எடுத்துரும். அந்த லிஸ்ட்டை நீங்களும் படிக்கலாம், நானும் படிக்கலாம். அப்ப அப்படி இருக்கும்போது எதற்கு vijay சாட் ஜிபிடிக்கு ஓட்டு போட்டு சாட் ஜிபிடி முதல்வர் ஆக்கலாம்ல? அப்ப இது வந்து முழுக்க முழுக்க ஒரு அரசியல் மேடை கிடையாது, இது சினிமா மேடை. ஆனா சினிமா மேடையும் கிடையாது. ஏன்னா நாங்கெல்லாம் vijay ரொம்ப பார்த்து வசிச்சு வளர்ந்த ஜெனரேஷன். vijay படத்துக்கு ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோக்கு அந்த ஆட்டம் போடி இருக்கிறோம். ஏன் சர்க்கார் படத்துல அதிமுக காரங்க vijay போஸ்டர் பேனரை கிழிச்சும் போது அடிக்க வந்தும் போது தடுத்தெல்லாம் நிறுத்திருக்கோம். அப்படி ஒரு ஜெனரேஷன் நாங்க. எங்களுக்கு நல்லா தெரியும் vijay அரசியலுக்கு வந்தா அண்ணா நல்லபடியா கத்தி மாடுலேஷன்ல பேசுனா, எப்படியே கத்தியில ஒரு பிரஸ் கான்பரன்ஸ்ல பேசுவார், அந்த மாடுலேஷன்ல பேசுனீங்கன்னா மக்கள் பிரச்சனைகள் போவோம் அப்படின்னா இவர் கரெக்டா எங்களுக்கு எல்லாம் பிடிக்காத சர்க்கார் மாடுலேஷன்ல பேசிக்கிட்டு இருக்காரு. சர்க்கார் கிளைமேக்ஸ்ல மாடுலேஷன்ல பேசுற மாதிரி பேசுறாரு. ஒண்ணும் இல்ல, ஒரு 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 சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். பக்கத்து மாநிலம் நீங்க யூனியன் டெரிட்டரி ஒன்றிய பிரதேசம் அப்படிங்கறதுனால நீங்க வேற ஒரு ஆளா போயிருவீங்களா? நம்ம எல்லாம் உறவினர்கள் இல்லையா அப்படிங்கிறத எதுக்கு அப்படி கத்துற? அதுல கத்த வேண்டிய தேவையே கிடையாது. அது பாத்தீங்கன்னா அன்பாக ஒரு வாஞ்சையோட பேச வேண்டியது. அந்த வரியை கூட அவர் கத்தி பேசுறாருன்னா கொடுத்திருக்கிற ஸ்பீச்ல என்ன டோன் ஏது டோன்னு தெரியல, அவர் எதிர்க்கிற வரியை கத்தி கத்தி பேசணும்னு சொல்லி எல்லா வரையும் கத்துறாரு. ஆஹ் எல்லா வரையும் அப்படியே இருக்கிற அப்படியே திருப்பி திருப்பி படிக்கிறாரு. அப்படிதான் பாக்குற மொழிய அங்க மக்களுக்கு வந்து நீங்க வந்து யூனிவர்சிட்டி கட்டல அப்படிங்கிறது என்ன யூனிவர்சிட்டி கட்டல, அங்க இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை அப்படின்னா என்ன மாதிரி வேலை வாய்ப்பு வேணும்? இப்ப கோல் நிறைந்த பகுதி சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட் பகுதிகளில் உங்களுக்கு கனிம வளங்கள் ஜாஸ்தியா இருக்கு. அப்ப கனிம வளம் சார்ந்த வேலை வாய்ப்பு.
புதுச்சேரிக்காக ஒரு பேசியதிலே ஒரு ரேஷன் கடையே இல்லாத மாநிலம் புதுச்சேரி அப்படின்னு சொன்னாரு. புதுச்சேரியோடைய உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்திட்ட தொலைக்காட்சியில போனோ எடுக்கிறாங்க. ரேஷன் கடையே இல்லைன்னு சொன்னா இங்க இலவச அரிசி கொடுத்துட்டு இருக்குமே, அது எப்படி அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப ரேஷன் கடை இல்லைன்னு சொல்றது பொய், vijay சொல்றபடி இல்ல இங்க ரேஷன் கடை இருக்குது அப்படின்றதுதான் அவர் சொல்லக்கூடிய விஷயமா இருக்கு.
ம்
பொத்தாம் பொதுவா குறை பேசிட்டு இருக்கிறதுல ஒண்ணும் இல்ல. அவர் என்ஆர் congress ஐ ரங்கசாமி அவர் பாராட்டி பேசுகிறார், இல்ல ரங்கசாமியை பத்தி குறை சொல்லனா அவர் ஒரு கூட்டணிக்கு அச்சாரம் போடுகிறார் மாதிரி தெரியுது அப்படின்னு அவர் பேசுறாரு. சோ என்ஆர் congress தலைவர் இவருக்கு நெருக்கமானவர் என்பதால் புதுச்சேரியில அந்த அரசாங்கத்தை பத்தி குறை சொல்லாமல் மத்திய அரசு செய்யவில்லை அப்படின்றது மட்டும் சொல்லிட்டு போறாரு அப்படின்னாலும் அதுலயும் ரேஷன் கடை மாதிரியான விஷயங்கள்ல தரவுகள்ல தவறுகள் இருக்குதா?
இல்ல, மத்திய அரசாங்கம்னாலும் அங்க அவர் எங்கேயாவது பிஜேபின்னு சொன்னாரா? அதாவது pondicherry மக்கள்கிட்ட வந்து இந்த திமுக நம்பாதீங்கன்னு பேசுறாரு. திமுக ஏங்க அவங்க நம்ப போறாங்க? அது அது வந்து நாடாளுமன்ற தேர்தலில் திமுக எம்பிக்கள் ஜெயிக்கிறாங்கன்றது ஒரு பக்கம் இருந்தாலும், நடக்க போறது சட்டமன்ற தேர்தல். சட்டமன்ற தேர்தலில் திமுக நம்பாதுன்னு அங்க என்ஆர் congress இருக்குது, அது யார் கூட கூட்டணியில இருக்குது? அது வந்து நீ பாஜகன்ற வார்த்தையே உன் வாயில இருந்து வரல.
கூட்டணிக்கு பாஜக.
இங்க பேசும்போது மூச்சுக்கு முந்நூறு தடவை பால் பாக்கெட்டு காணாம போனா கூட திமுகன்னு பேசுறீல்ல. அப்ப திராணி உள்ளவனா இருந்தா அங்க இருந்து பாஜகன்னு பேச வேண்டியதானே. ஒரு இடத்துல கூட பாஜகன்னு கிடையாது. அதாவது ஒன்றிய அரசுன்னு சொல்லணுமேன்றதுக்காக ஒன்றிய அரசின் பார்வையில நீங்க வந்து ஒன்றிய பிரதேசம், நாங்க மாநிலம், இது விமர்சனமே கிடையாது. இது வந்து ஒன்றிய அரசுனா பாஜக அரசு இல்ல, இது வந்து இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்துல இருந்து வரது. அதை நீ கலாய்க்கிற அப்படிங்கிறது வந்து பாஜக கலாய்க்கிறது கிடையாது. அவ்வளோ பிரச்சனைகள் இன்னைக்கு வந்து அந்த ரேஷன் கடை பிரச்சனைனாலும் அதுக்கு காரணம் யாரு? ஒன்றிய பாஜக அரசாங்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தொடர்ந்து ரேஷன் கடைகளை அழிப்பதற்கான எல்லா நடவடிக்கைகளும் எடுத்துக்கிட்டு வருது. ரேஷன் கடையில கொடுக்கப்படுற அரிசியை குறைக்கணும், ரேஷன் கடையில கொடுக்கிற கெரோசினை குறைக்கணும். ஏன்னா நீங்க வந்து எத்தனை நாளுக்கு வந்து அதை விற்க வேண்டிய தேவை இருக்குது, மார்க்கெட் பிரைஸ் இவ்வளவுதாங்க இருக்கணும், இவ்வளவு நிதி தான் இதுக்கு ஒதுக்கணும்னு ஏகப்பட்ட பிரச்சனை பண்ணி கர்நாடகா, தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள் எல்லாம் வந்து முறையிட்டாங்க. அதாவது கர்நாடகால என்ன பண்ணாங்க அப்படின்னா, இத்தனை கிலோ அரிசி தரப்போறோம் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்தோன்னே கரெக்டா அந்த வாக்குறுதியை பூர்த்தி செய்யக்கூடாதுங்கிறதுக்காக இந்த விதியை கொண்டு வந்தாங்க. உடனே கர்நாடக அரசு என்ன பண்ணாங்க, அதுக்கு நிகரான பணத்தை நாங்கள் கொடுத்துக்கிறோம், நீங்க அரிசியை வாங்கிருங்கன்ட்டாங்க. இவ்வளவு பெரிய அரசியல் நடந்திருக்குது ரேஷன் கடை அரிசியை ஒட்டி, இவ்வளவு எதிர்ப்பு அரசியல் வருது. இது எதுவுமே இல்லாம பத்தாம்பதோ ஒரு வரியில ரேஷன் கடைகள் இல்லாத மாநிலம் அப்படின்றது வந்து இது விமர்சனமே கிடையாதுங்கிறேன். இது தாந்தோணித்தனமா இந்த சின்ன பசங்க எல்லாம் மைக்க நீட்டா பேசுறாங்கல்ல, இந்த பீச்ல வந்து சின்ன பசங்க விளையாடிட்டு இருப்பாங்க, அவங்கள்ட்ட போய் உனக்கு வந்து எந்த நடிகரடா பிடிக்கும் அப்படின்னு கேட்டா வந்து சிம்பு அப்படின்னுவான். என்ன படம்டா பிடிக்கும்னு கேட்டா மாஸ்டர்னும். டேய் சிம்புன்னு சொன்னல, சிம்பு படம் ஏதாவது சொல்றான்னு இருக்கும், இதுக்கு அதுக்கு என்னடா சம்பந்தம் அப்படின்னு இருக்கும். அந்த மாதிரி இந்த சின்ன பசங்க பீச்ல வந்து மைக்ல பேசுற மாதிரி கண்டதையும் பேசுறது. இப்ப அவர்கிட்ட கூப்பிட்டு ஒண்ணுமே இல்ல, போய் பத்திரிகையாளர்கள் கூப்பிட்டு சார் ரேஷன் கடை இல்லைன்னு சொன்னீங்களே அதுக்கு என்ன காரணம்னு கேளுங்க, தெரியாது. நான் தான் அதை படிச்சனாலே அவருக்கு தெரியாது. ஏங்க செங்கோட்டையன் வந்து இவர் கட்சியில சேர்றாரு, அவருக்கு இவர் பொன்னாடை போத்துறாரு, அது வரைக்கும் எல்லாம் கிளிக் பண்றாங்க. டக்குன்னு கிளிக் பண்ணி முடிச்சோன்னே இவர் ஓடி போயிடுறாரு. செங்கோட்டையன், ஆதவ அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்தெல்லாம் உட்காந்து பிரஸ் கான்ஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. பேரலா இவர் வீடியோ ஷூட் பண்ணி இவர் வீடியோ போடுறாரு, செங்கோட்டையன் வந்ததுக்கு நன்றி அப்படின்னு. ஏங்க ஒரு அரசியல் தலைவர்னா ஒரு பொன்னாடையை போட்டு அங்கேயே உட்காந்து பிரஸ்ட்டு ஒரு ரெண்டு வார்த்தை சொல்றதுக்கு என்னங்க, ஒரு ரெண்டு வார்த்தை செங்கோட்டையன் வந்திருக்காரு, எங்க கட்சிக்கு இது ஒரு பெரிய மிகப்பெரிய பலம், கேள்விகள் அவர்கிட்ட கேளுங்க, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகளை கூட நீங்க எதிர்கொள்ள வேணாம். பிரஸ் இப்படி கூட பார்க்க முடியலையே. அப்ப அப்படி இருக்கும்போது இந்த ஒரு வரி இவர் சொன்னாரு ரேஷன் கடை அப்படிங்கிறது வந்து இவருக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னு தான் நீங்க வந்து சந்தோஷப்பட்டுக்கணும் மொழிய. ஏன்னா இவரு அந்த ஊர் பேர்லாம் படிக்கிறார் பாத்தீங்களா, காரைக்கால், இந்த ஊரு அந்த ஊருன்னு படிக்கிறார்ல, அந்த ஊர் பேரை தப்பா படிக்கிறாரு. எப்படி நாமக்கல் அப்படின்னு படிச்சாரோ அது மாதிரி இங்க ஊர் பேரை தப்பா படிச்சு அதை அப்படியே சமாளிக்கிறாரு. அப்ப அப்படி இருக்கிறவர்கிட்ட வந்து இது பத்தாம் பொதுவான விமர்சனம் அப்படின்னா இது விமர்சனமே கிடையாது. நான் சொல்றேன்ல, நான் தமிழ்நாட்டுல அவர் திமுக காட்டமா திட்டுறான்னு சொல்றாங்க இல்லையா, நான் தமிழ்நாட்டுல அவர் திமுகவும் திட்டல. தமிழ்நாட்டுல திமுகவை திட்டுவதென்றால் இப்ப நீங்க அரசு உதவி பெறும் கல்லூரிகள்ல இருக்கும் ஆசிரியர்கள் ரெண்டு வாரமா போராட்டம் பண்றாங்க. சென்னையில தமிழ்நாடு ஓப்பன் யூனிவர்சிட்டி சைதாப்பேட்டை பின்னாடி ஐநூறு ஆசிரியர்கள் தினமும் புரொட்டஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓய்வூதியம் பற்றி, அவர்கள் வேலைக்கு எடுக்கும் போது தகுதி நிர்ணயம் பற்றி இவ்வளவு பிரச்சனைகளுக்கு அவங்க போராடிக்கிட்டு இருக்காங்க. திமுக எதிர்த்து தானே அந்த பிரச்சனையை பத்தி ஏதாவது ஒரு வாயை திறந்திருப்பாரா? கிடையாது. இப்ப திருப்பரங்குன்றம், திருப்பரங்குன்றம் எவ்வளவு பெரிய பிரச்சனை. நீ வந்து என்ன பிரச்சனை, இதே மாதிரி லிஸ்ட வச்சுக்கிட்டு மதுரை மேற்கு vijay, திருப்பரங்குன்றம் vijay, திருமங்கலம் vijay அப்படின்னு பேசல. அந்த திருப்பரங்குன்றம் vijay எங்க? திருப்பரங்குன்றத்துல இவ்வளவு பெரிய பிரச்சனை நடக்குது, அதுல உங்க பங்கு எங்க? உங்க ஆதரவாளர்கள்லாம் இது வந்து திமுக செய்யும் சதின்னு பேசிக்கிட்டு இருக்காங்களே, திமுக செய்யும் சதியா? திருப்பரங்குன்றம்ன்றது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயே அவன் வெப்சைட்ல போட்டான், திருப்பரங்குன்றத்தை நாங்கள் மீட்டெடுக்க போகிறோம்னு. ரெண்டாயிரத்தி பதினாலு பதினேழுல அவன் கேஸ் போட்டிருக்கான், தொண்ணூத்தாறுல அவன் கேஸ் போட்டிருக்கான். அப்ப சங்கி வந்து இதை பல வருஷமா ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கான். நீங்க வந்து இப்ப திமுக எதிரான அரசியல், பாஜக கொள்கை எதிரினா என்ன? திருப்பரங்குன்றத்துல உங்க நிலைப்பாடு என்ன? அப்ப தமிழ்நாடுக்கும் நீங்க குரல் கொடுக்கல, தமிழ்நாடுக்கு எவ்வளவு நீங்க குரல் கொடுக்கலையோ அதே அளவுதான் புதுச்சேரிக்கும் கொடுக்கல. நீங்க தமிழ்நாட்டுல மதுபான கடையை திறந்து வச்சிருக்காங்க, டாஸ்மாக் திறந்து வச்சு சம்பாதிக்கிறாங்கன்னு பேசுற நீங்க, அதை ஒரு முன்னாடி பேசிருக்காரு இல்லையா, மதுபானம் அரசு விற்க கூடாது அப்படிலாம் பேசிருக்காரு இல்லையா, தந்தி டிவில கூட இப்ப பேசினார் இல்லையா. புதுச்சேரியில எவ்வளவு ஆல்கஹால் ரிலேட்டட் கிரைம்ஸ் நடக்குது, அதாவது ட்ரங்க் அண்ட் டிரைவ்லயோ இல்ல குடிச்சிட்டு போய் சண்டை போட்டாங்கன்ற கிரைம் எல்லாம் எவ்வளவு நடக்குது. ஏன் அங்க மதுவிலக்கு பத்தி பேச மாட்டீங்களா? ஏன்? ஏன்னா உங்க ஆளு புதுசி ஆனந்தே அங்க வந்து மதுக்கடை வச்சிருக்கிறார், வியாபாரம் பண்றாரு. அப்ப நீங்க லாட்டரியை பத்தி பேச மாட்டீங்க, ஏன்னா உங்க குடும்பம் லாட்டரி விற்குது. இங்க புதுச்சேரியில மதுபானத்தை பத்தி பேச மாட்டீங்க, ஏன்னா நீங்களே மது விற்பனை செய்றீங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு அரசியல் பேசவே தகுதி இல்லை அப்படின்னும் போது இந்த மாதிரி ஏதாவது வெட்டியா இந்த ரேஷன் கடை இல்ல அப்படின்னு ஏதாவது பத்தாம் பொதுவா இந்தா வச்சுக்கோ, இந்த காந்தி கணக்குன்னு வாங்கல, முன்னாடி காந்தி கணக்குன்னு வாங்க, அந்த சொல்லாடல் இப்ப கிடையாது. அதை வந்து விஜய்க்காக இன்னும் மீட்டு உருவாக்கம் செய்யணும்னு நினைக்கிறேன். எல்லாம் காந்தி கணக்கு தான், வச்சுக்கோ, யாரு கேட்க போறா அப்படின்ற மாதிரிதான் அவர் அரசியல் பேசிக்கிட்டு இருக்காரு.
vijay இந்த பொதுக்கூட்டத்துக்கு செல்வதற்கு முன்பாகவே சமூக வலைதளத்துல ரொம்ப ஒரு வைரல் ஆகிட்டு இருந்தது வந்து அந்த மாநிலத்தில் சேர்ந்த எஸ்பி இஷா சிங் அவங்க பேசின அந்த வீடியோ தான், அந்த காட்சி தான்.
ம்
ஏன்னா அவங்கள இந்த கியூஆர் கோடு இல்லாம அடையாளம் இல்லாம அனுப்புங்க அப்படின்னு சொன்னதுல அவங்க உணர்ச்சி வசப்பட்டு நீங்க என்ன செய்யணும்னு எனக்கு சொல்லாதீங்கன்னு பேசின விஷயம் தான் ரொம்ப பெருசா போச்சு. காவல்துறையே இந்த அளவுக்கு பாராட்டக்கூடிய vijay கட்சி புஸ்ஸி ஆனந்த் பாராட்டுகிறார். இத்தனைக்கும் அந்த சம்பவம் நடந்த இடத்துல புஸ்ஸி ஆனந்த் இருக்கிறாரு, ஆதவ் அர்ஜுனா பாராட்டுகிறார், vijay பாராட்டுகிறார், இத்தனை பேரும் பாராட்டுகிறார்கள்.
ம்
ஆனா அந்த ஒரு எஸ்பி அந்த கடமையில சரியா இருக்கிறாங்க, எப்படி அனுப்பணும்ன்றது நிக்கிறாங்கன்ற பிரச்சனை தான் அங்க பெருசா வெளியே வந்திருக்கு.
பிரதானமா இருக்கு. ஆமா,
காவல்துறையோட ஒரு கரார் தன்மை தான் அந்த கூட்டத்துக்கு ஒரு பெரிய காரணம் அப்படின்றதுதான் பாராட்டுறாங்களா vijay கட்சி?
அதாவது எதுக்கு பாராட்டுறோம் அவங்களுக்கும் தெரியாதுங்க. ஏன்னா இதே மாதிரிதான் கரூர் சம்பவத்துல சம்பவம் நடக்கிறதுக்கு பத்து நிமிஷம் முன்னாடி ஒரு காவல்துறையை பாராட்டிட்டு தானே இருந்தாரு. முதல்ல காவல்துறை நண்பர்களுக்கு பாராட்டு தெரிவிக்குங்க, அவங்க மட்டும் இல்லைன்னா நான் இந்த இடத்துக்கு வந்து சேர்ந்திருக்கவே முடியாது. கரூர்லயும் பாராட்டினாரு. இவர் எந்த சம்பவத்துக்காக காவல்துறையை திட்டாரோ அந்த காவல்துறையை இவர் பாராட்டிட்டு தான் கூட்டத்தை ஆரம்பிச்சாரு. அவ்வளவு பெரிய முட்டா கூட்டம் அது. அப்ப அப்படி இருக்கும்போது இன்னைக்கு அவங்க வந்து பேசும்போது என்ன வார்த்தையை பயன்படுத்துறாங்கன்னா, forty one life have been lost because of யூன்றாங்க. நாற்பத்தோரு உயிர் உன்னால போயிருக்கு, நீ வந்து எனக்கு லெக்சர் எடுக்காதன்றாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா உனக்குலாம் வாயை திறக்க அருகதையே இல்லைன்னு அர்த்தம். சிரிச்சுட்டு நிக்கிறாருங்க புஸ்ஸி ஆனந்த். நீங்க கடந்த ஒரு மாசமாவே நீங்க பாக்குறீங்க, பிரஸ்காரங்களை கொடுத்தா பதில் சொல்லலைன்னு சொல்றது வேற, ஆஹ் ஏதோ புத்தி பேதலித்தவர் போல இல்ல வந்து ஏதோ போதையில இருக்கிறவர் போல சிரிச்சுக்கிட்டே போறது, அது வந்து அது ஒரு அநாகரிகமான பதில். அது என்னை பொறுத்த வரைக்கும் அது அநாகரிகம். ஒண்ணு பதில் தரலன்னு சொல்லு, இல்ல வந்து இல்லைங்க நாங்க பிரஸ் மீட் கூட்டுறோம் அப்ப பேசுறோம் இப்ப எதுவும் பதில் சொல்ல முடியாதுன்னு சொல்லுங்க, இல்ல போறதுல வந்து பதில் சொல்லிட்டு போங்க. அனுமதி கேட்டோம், அனுமதி மறுக்கப்பட்டுச்சு, மேல்முறையீடு செய்வோம் இப்படின்னு ஏதாவது பதில் சொல்லணும். இது இல்லாம சிரிச்சுட்டு போறது அப்படிங்கிறது வந்து அரசியல் வக்கற்றவர் எப்படி அரசியல் செய்வார்ன்றதா காட்டுது. அதுதான் இன்னைக்கு அவங்க திட்டம் போதும் சிரிச்சுட்டே நிக்கிறார். ஒரு ஆளுமை மிக்கவராக இருந்தால் உண்மையிலேயே அந்த நாற்பத்தோரு உயிர் உன்னால போகல அப்படின்னு இருந்தா நீ காவல்துறையிட்ட எப்படி பேசியிருப்ப? இப்ப விடுதலை சிறுத்தை கட்சிகள் சேர்ந்தவர்களோ, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவங்களோ, cpi சேர்ந்தவங்களோ எப்படி காவல்துறையிட்ட பேசுவாங்க நீங்க பாத்திருக்கீங்க. போராட்டம் பண்ணும்போது அவங்க வந்து வெளிப்படையா காவல்துறையிட்ட எப்படி பேசுவாங்கன்னா, இது என் அரசியலமைப்பு சாசனத்தின் உரிமை, இது என் அடிப்படை உரிமை, நான் போராடுவேன், இதை தடுக்கிறதுக்கு உங்களுக்கு உரிமை கிடையாது அப்படின்னு பேசுவாங்க.
முப்பது பேர் உயிரிழப்புக்கு நாங்கள் காரணம் இல்லை என்றுதான் கருதிட்டு இருக்காங்க. அந்த பேச்சு தான் விஜயோட பேச்சுலையும் வெளிப்படுது.
ம் ம் ம்
அப்படி இருக்கும்போது அந்த காவல்துறை அதிகாரி சொல்வதை வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்கன்னா, அப்ப கிட்டத்தட்ட கரூர் சம்பவத்திற்கு என்ன காரணம் பின்னணி என்பதை தான் அவர் சொல்றாரு. அதை அவங்க கேட்டுக்கிட்டு போறாங்கன்னாக்கா அப்படி அது உண்மை அப்படின்றத எடுத்துக்க முடியல முடியுமா? அதை
அது உண்மைதாங்க. ஏன்னா உச்ச நீதிமன்றத்துல இவங்களை போய் காவல்துறைக்கு வந்து பாதுகாப்பு தரல, அது தரல, இது தரலாம் பேசுனாங்க. புஸ்ஸி ஆனந்தோட சொந்த பெயில் வழக்குல என்ன பேசுனாங்க? அது நடந்தது ஒரு விபத்து, அதற்கு நான் காரணம் இல்ல, யாராவது பொறுப்பேற்க வேண்டும் என்றால் அது மாவட்ட செயலாளர் மதியழகனாக இருக்கணும், அவரை பிடிச்சி விசாரிங்கன்னாங்க. அப்போ புஸ்ஸி ஆனந்துக்கு உண்மையாவே தெரியுங்க. ஏங்க புஸ்ஸி ஆனந்த் இல்லைங்க, சின்ன குழந்தை கூட தெரியும் யார் காரணம்னு. அதை வந்து இந்த சோசியல் மீடியா பிம்பம் இவ்வளவு பேர் ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்கன்ற ஒரே காரணத்துக்காக அந்த பசங்க விவரம் அறியாம இருக்கிறாங்க, நிறைய பேர் ஆளும் அரசின் மீது ஒரு அதிருப்தியில இருக்கிறாங்கன்றதை பயன்படுத்திக்கிட்டு காவல்துறை இது பண்ணல அது பண்ணல அப்படின்னு சொல்றதுதான் காரணம்ன்றது ஊருக்கே தெரியும். மற்றபடி அதுல வந்து டிஸ்பியூட் பண்றதுக்குலாம் ஒண்ணும் இல்ல. நிஜமாலுமே அதான் சொல்றேன், நிஜமாலுமே டிஸ்பியூட் பண்ணணும்னு நினைச்சிருந்தா ஒண்ணும் இல்ல. இதே மாதிரி சாம்சங் ப்ரொடெஸ்ட்க்கு மூன்று கட்சிகள் சேர்ந்து ப்ரொடெஸ்ட் பண்ணுச்சு. எங்க வள்ளுவர் கோட்டத்துல வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி, சிபிஎம்எல் லிபரேஷன் மூணு பேர் சேர்ந்து ப்ரொடெஸ்ட் பண்ணாங்க. அங்க தெரியாதனமா அந்த போலீஸ்கார் எல்லார்ட்டையும் பேசுற மாதிரி என்ன சொல்லிட்டாரு, நீங்க இப்படியே விட்டா இதாயிரும், இங்க வந்து சிவில் அண்டர்ஸ்ட் ஆயிரும்ன்ற மாதிரி ஏதோ ஒண்ணு சொல்லிட்டாரு. புட்டிச்சு ஏறு ஏறு நேரிட்டாங்க. யாரு நீங்க யாரு நினைச்சீங்க? எங்களை பார்த்தா பொறுக்கி நினைச்சிட்டு இருக்கீங்களா? நாங்க வந்து பீஸ்ஃபுல்லா ப்ரொடெஸ்ட் பண்றோம்னு அட்டி காவல்துறை வந்து மன்னிப்பு கேட்க வச்சாங்க. இப்ப அதே போல உனக்கு நிஜமாவே திராணி இருந்து நாற்பத்தோரு பேர் உயிர் ஒன்னால இழக்கவில்லைன்னு இருந்தா அந்த எஸ்பி கிட்ட நீ நின்னு சண்டை போட்டுக்கணுமா இல்லையா? முதல்ல ஏன் சண்டை போடவே முடியாம சிரிச்சுட்டு நிக்கிற அப்படின்னா, நீ கையெழுத்து போட்டு கொடுத்தது கியூஆர் கோட் இருக்கவனை மட்டும் தான் உள்ள விடுவோன்னு கையெழுத்து போட்டு கொடுத்துருக்க கண்டிஷனுக்கு. ஆனா கூட்டம் வரலங்கிறதுனால நீ கியூஆர் கோட் இல்லாதவனே உள்ள விடுற. நீங்க யோசிச்சு பாருங்க, இவ்வளவு கூட்டம் வந்திருக்குது, டோக்கன் போட்டாலும் காத்தை தடுக்க முடியாது, அணைய கட்ட முடியாதுன்னு கேனத்தனமா பேசிட்டு நீங்க அந்த ட்ரோன் ஷாட் பாத்தீங்கன்னா தெரியும், கியூஆர் கோடு கொடுத்தவங்க மட்டும் அப்படின்றது கூட்டம் நிரம்பு. அதனால கடைசி நேரத்துல கியூஆர் கோடு இல்லாதவங்க எல்லாத்தையும் உள்ள விடுறீங்க. இந்த திருட்டுத்தனம் அம்பலமாயிடக்கூடாதுன்னா அவ்வளவு வெக்கம் கிட்ட போய் சிரிக்கிறீங்க.
இல்ல இதுல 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 இன்னொரு இன்னொரு விஷயம் என்னன்னா, கூட்டத்துக்கு வந்தவர் கையில துப்பாக்கி இருந்ததுன்னு அவரை காவல்துறையினர் அழைத்து செல்றாங்க காவல் நிலையத்துக்கு. இப்ப அவரு சிவகங்கை மாவட்டம் அப்படின்றாங்க.
ம்
தமிழ்நாட்டிலேருந்து வர வேண்டாம் அப்படின்னு சொன்னா சிவகங்கையிலேருந்து வந்திருக்கிறார், அவர் யாரோ ஒரு தவெக நிர்வாகிக்கு நாங்கள் பாதுகாப்புக்காக கொண்டு வந்தேன் அப்படின்னு சொல்றாருன்னு தகவல் ஊடகங்கள்ல வந்திருக்குது.
ம்
அப்ப தமிழ்நாட்டில இருந்தும் ஆட்கள் போயிருக்கிறாங்கன்றது தெரியுது.
ம் கண்டிப்பா போயிருப்பாங்க. கண்டிப்பா அவங்க என்ன பண்ண முயற்சிப்பாங்கன்னா, இப்ப இப்ப அங்க என்ன குடியுரிமையா விசாரிச்சுட்டு இருக்க முடியும் காவல்துறை? உன்னோட பர்த் சர்டிபிகேட் ஒன்றிய அரசு மாதிரி எஸ்ஐஆருக்கு மாதிரி உங்க அப்பா அம்மாவோட பர்த் சர்டிபிகேட்னு கேட்க முடியாது. அதனால அப்படியே ஸ்லிப் பண்ணி உள்ள போயிடலாம். ஸ்லிப் பண்ணி உள்ள போகலாம் என்ன சார், நம்மளுக்கு தான் எப்பயுமே கேட்டு எகிறி குதிக்கிற உக்தி கையில இருக்குது. காவல்துறை கையை கடிச்சு போடுவோம், இல்லைன்னா இந்த மாதிரி ஏதாவது துப்பாக்கி கிப்பாக்கி எடுத்துட்டு போவோம். அதாவது ஒரு அரசியல் கட்சி ஒவ்வொரு நிகழ்வுலையும் புதுசு புதுசாக ஒரு வினோதத்தை சந்திக்கிறது. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மக்களை பார்க்க வெளியே வந்தபோது அவர் வேன் மேல ஏறி குதிச்சாங்க, நீங்க பாத்திருப்பீங்க. அவரே பயந்துட்டாரு. அடுத்தது பார்த்தா அவரு குதிக்க விட மாட்டாருன்னு பார்த்தா அவரு வண்டி போற பக்கத்துல இருக்கிற மரத்துல ஏறிக்கிட்டு இருந்தாங்க. மரத்துல எல்லாம் ஏறக்கூடாது அப்படின்னா அப்புறம் டிரான்ஸ்பார்மர்ல ஏறுறாங்க. டிரான்ஸ்பார்மர்ல ஏறக்கூடாதுன்னா ஏர்போர்ட்ல இருக்கிற பேரிகேட் எல்லாம் உடைச்சு போடுறாங்க. பேரிகேடை உடைச்சு போடுறாங்க, உங்களுக்கு விதிப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தா காவல்துறை கையை கடிக்கிறாங்க. இவங்க கையை கடிக்கிறாங்க, முழு பாதுகாப்பு போட்டுனா துப்பாக்கி எடுத்துட்டு வராங்க. அதாவது இந்த வடிவேல் சொல்லுவாரு, இவன் அடுத்து என்ன பண்ண காத்திருக்கான்னு கடகடன்னு இருக்குடா எனக்கு அப்படின்னு. அது போலதான் நம்மளுக்கு வந்து அடுத்த மாநாடு போடும்போது இவங்க என்ன செய்ய காத்திருக்காங்கன்னு நம்மளுக்கு தெரியல சார். இது வந்து அந்த பசங்களோட தப்பு கிடையாது. நான் மீண்டும் மீண்டும் சொல்வது அதுதான், அது அந்த பசங்களோட தப்பு கிடையாது. ஒரு திமுக, அதிமுக, congress, விசிக மாநாட்டுல வந்து பசங்க இப்படி நடந்துக்கிறதுல தவெக மாநாடு நடந்துக்கிறாங்கன்னா ஏன் அந்த பசங்களுக்கும் இந்த பசங்களுக்கும் மரபு ரீதியாக ஏதாவது வித்தியாசம் இருக்குதா? இவங்க வந்து ஹோமோசெப்பியன்ஸ், அவங்க வேற ஏதாவது ஸ்பீசிஸா? கிடையாது இல்ல. இவர்களும் நம்ம வீட்டு பிள்ளைகள் தான், அவர்களும் நம்ம வீட்டு பிள்ளைகள் தான். அப்ப அவங்க தப்பா பிஹேவ் பண்றாங்கன்னா என்ன, அந்த தலைமை அப்படி வழி நடத்துதுன்னு அர்த்தம். நீ சும்மா நாச்சுக்கு எப்ப பார்த்தாலும் வீரவசனம் பேசிக்கிட்டு உன்னோட எடிட்ஸ், அதாவது சமூக வலைதளம் ஃபுல்லா vijay வந்து வந்தா இதை செய்வார் அதை செய்வார் அப்படின்னு இருக்கிறத விட நீ ஃபுல்லா ஆப்பனண்ட போட்டு அடிக்கிற மெர்சல் படத்துல வர ஃபைட் சீன் எல்லாம் போட்டு திமுகன்னு பிராண்ட போட்டு அடிக்கிற, இப்படிதான் அரசியல் பண்றேன்னும் போது அவன் இதுதான் அரசியல் நினைக்கிறான். அப்படியே அலைகடலா வந்து இருக்கிற எல்லாத்தையும் நாசம் பண்ணிட்டு போறதான் கெத்த காட்டுறத அவன் நினைச்சுக்கிட்டு இருக்கான். ஒருமித்த குரலில் ஒரு அரசியல் முழக்கத்தை வைப்பது அரசியல் பலம் அப்படின்றது அவனுக்கு தெரியல. அப்ப அப்படி இருக்கவன்ட்டு நீங்க வந்து இப்ப துப்பாக்கி இல்ல சார், அவன் வீட்டுல எது இருந்தாலும் எடுத்துட்டு வருவான், நாளைக்கு அருவாள் எடுத்துட்டு வருவான், கம்பு எடுத்துட்டு வருவான், எது வேணாலும் எடுத்துட்டு வருவான். ஏன்னா நீங்க என்ன பண்ணிருக்கீங்கன்னா அவனை எப்படி பழக்கி இருக்கிறீங்க அப்படின்னா, சர்க்கார் படத்துல மிக்சி கிரைண்டர் எல்லாம் தூக்கி நெருப்புல போட சொல்லி அவனை பழக்கி இருக்கிறீங்க. சோ அவன் என்ன பண்றான் அப்படின்னா, நீங்க யோசிச்சு பாருங்க, சர்க்கார் படம் வந்தபோது அவன் வீடியோ அந்த ஒரு விரல் புரட்சியை பாட்டை போட்டு அவன் வீட்டுல இருக்கிற எல்லாத்தையும் தூக்கி எரிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. பல இடத்துல அரசு தராத டிவி எல்லாம் தூக்கி போட்டு உடைச்சு அப்பா அம்மா எல்லாம் அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. ஏங்க இது அரசு இந்த டிவியே இல்லைங்க, இவர் இலவசத்தை உடைக்கிறேன்னு சொல்லிட்டு தூண்டி விட்டாரு. இந்த பசங்க வந்து நாங்க சொந்த காசுல இஎம்ஐ போட்டு வாங்கின டிவி எல்லாம் உடைச்சிருக்காங்க. இவர் இப்படி ட்ரெயின் பண்ணிட்டு இருந்தா அப்புறம் அந்த பசங்க அரசியலுக்குன்னு வந்தா மட்டும் எப்படி இருப்பானுங்க? சினிமாக்கே அப்படி ரியாக்ட் பண்றாங்கன்னும் போது அரசியல் வரும்போது இப்படிதான் ரியாக்ட் பண்ணுவாங்க. அதை கட்டுப்படுத்த வேண்டிய தேவை விஜய்க்கு இருக்கு. ஆனா அது கட்டுப்படுத்த தவறிட்டு ஜாலியா திமுக மேல பழிய போட்டுறீங்கல்ல, உங்கள் ரசிகர்களை உங்கள் தொண்டர்களை பண்படுத்துவது திமுக ஒரு பொறுப்பாக்கிறீங்க.
இந்த இடத்துல புதுச்சேரி அரசாங்கம், புதுச்சேரி காவல்துறை எப்படி வேறொரு கட்சிக்கு இந்த அளவுக்கு பாதுகாப்பு, மக்கள் பாதுகாப்பு கொடுக்குறாங்கன்னு பார்த்து கத்துக்குங்க அப்படின்னு விஜய் சொல்லும்போது, தராசு ஷியாம் போன்ற பத்திரிகையாளர்கள், மூத்த ஊடகவியலாளர்கள் தொலைக்காட்சிக்கு போன் இன்டர்வியூ கொடுக்கும்போது புதுச்சேரியில விஜய் தான் பாடம் கத்துக்கணும், ஏன்னா திமுகவுடைய டி கே எஸ் இளங்கோவனும் அதை சொல்றாரு, கரூர் சம்பவத்திற்கு யார் காரணம் என்பது எல்லாருக்கும் தெரியும், நீங்க பன்னெண்டு மணிக்கு வர்றதா சொல்லிட்டு எத்தனை மணிக்கு வந்தீங்க?
ம். ம்.
இரவு ஏழே முக்காலுக்கு வந்தீங்க, இங்க வந்து பதினோரு மணிக்கு பத்தரை மணிக்கு வந்துட்டார் அப்படின்றாங்க.
ம். ம். ம்.
அப்ப முன்னாடியே நீங்க வந்திருக்கீங்க, சொன்ன நேரத்துக்கு முன்னாடி வந்து சொன்ன நேரத்தில் நீங்க நிக்கிறீங்கன்ற போது இந்த பாடத்தை தான் விஜய் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்றாங்க.
ம். ம். ஆமா, அதாவது இந்த பாடத்தை விஜய் கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்றவங்களும் பகுதி பகுதியா ஃபைல் ஃபைலா ஆயிரம் பேர் ஐநூறு பேர் தனித்தனியா பகுதி பகுதியா நிக்கணும், இவ்வளவு பேரிகேட் போடணும். அங்க இருக்கும் இப்ப போலீஸ் வாலண்டியர் போட்டிருக்காங்களா, அதுக்கு பதிலா கரூரில் விஜய் தரப்பிலிருந்து குறைந்தது முன்னூத்தி ஐம்பது வாலண்டியர் போட்டிருக்கணும். அதாவது நான் வந்து பத்தாம்பது முன்னூத்தி ஐம்பதுன்னு சொல்ல, நேஷனல் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் கைட்லைன்ஸ் படி, அதாவது நீங்க இது வந்து ஒன்றிய அரசாங்கம், பாஜக, திமுக அதெல்லாம் விட்டுருங்க, நேஷனல் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்ங்கிறது ஒரு தன்னிச்சையாக இயங்கும் ஒரு அரசு நிறுவனம். அந்த அரசு நிறுவனத்தின் பரிந்துரைப்படி இத்தனை ஆயிரம் பேர் இருந்தா இத்தனை போடணும்னு ஒரு ரேஷியோ கொடுத்திருப்பாங்களா, அந்த ரேஷியோ படி முன்னூத்தி ஐம்பது வாலண்டியர்ஸ் போட்டிருக்கணும். அப்ப இனிமேல் நீங்க நடத்துறதுக்கு இங்க வந்து போலீஸ் போட்ட வாலண்டியர்ஸ்க்கு பதிலா நீங்க போடணும் வாலண்டியர்ஸ் போட்டு கியூஆர் கோடு இருக்குதா, கட்சி தொண்டனா எந்த பகுதியில இருந்து வர, நீ வந்து எல்லாத்துக்கும் கியூஆர் கோடு கொடுக்க முடியாது. சரி, இப்போ கியூஆர் கோடுங்கிறது ஒரு நிதர்சனமாயி போச்சு. ஆனா உன்னோட பொறுப்பாளர் யாரு? ஏன்னா நீ தொலைஞ்சு போயிட்ட, நீ மயக்கம் போட்டு விழுந்துட்டனா நான் இன்ஃபார்ம் பண்ண வேண்டியது வந்து நான் வந்து ஐயோ இந்த பையனோட அப்பா அம்மா யாருன்னு தேடிட்டு இருக்க தேவையில்ல. உன்னோட ஒன்றிய செயலாளர்கிட்ட நான் சொல்லிட்டு அவன் பாத்துக்கணும், உன்னோட பகுதி செயலாளர்கிட்ட சொல்லிட்டு அவன் பாத்துக்கணும். அப்ப அந்த நடைமுறைக்கு நீங்கள் பழக வேண்டும்ன்றதான் உங்களுக்கு புதுச்சேரி கத்துக் கொடுத்துருக்கு. இதை பார்த்து தமிழ்நாடு காவல்துறை கத்துக்கணும்னா அஞ்சாயிரம் பேருக்கு ஆயிரம் போலீஸ் போட்டிருக்காங்க சார். இப்ப நாளைக்கு ஈரோடுக்கு போறீங்க, எழுபத்தஞ்சாயிரம் பேர் கூடுறாங்க உங்க மாநாட்டுல, இல்ல ஒரு லட்சம் பேர் கூடுறாங்க, இருபதாயிரம் போலீஸ் போட முடியுமா? யோசிச்சு பாருங்க. ஒண்ணுல அஞ்சு பேத்துக்கு போடணும் அப்படின்னா மதுரை மாநாட்டுல நீங்க ஒன்றரை லட்சம் பேர் நீங்கல்ல, முப்பதாயிரம் போலீஸ் போட முடியுமா? முப்பதாயிரம் போலீஸ் வந்து நான் மாநிலத்தில் இருக்கிற எல்லா போலீஸையும் கூப்பிட்டு வந்து அதுல ஒரு பாதி அளவு நீங்க உங்க மாநாட்டுக்கும், மிச்சம் இருக்கிற பாதியை வந்து அந்த டிஸ்ட்ரிக்டை சுத்தி, ஏன்னா உங்க எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து வருவாங்கன்னு தெரியாது, என்ன அசம்பாவிதம் நடக்கும் தெரியாது. திடீர்னு அந்த ஊர்ல வந்து ஹாஸ்பிட்டல் வசதி வந்து அந்த அளவுக்கு நீங்க வந்து நாற்பது பேர் தான் வந்து அந்த ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ண முடியும்னா மிச்சம் இருக்கிற நூறு பேரை கொண்டு போய் எங்க அட்மிட் பண்றது? அப்ப யாரு பாடம் கத்துக்கணும்? இதுல இருந்து பாடம் கற்றுக்கொள்ள வேண்டியது இவர் தான். பன்னெண்டு மணிக்கு நான் பதினொன்னு முக்காலுக்கு வர தெரியுது இல்ல, ஏன்னா இதுலயும் வர முடியாம போய் லேட்டா வந்தா ரொம்ப ரொம்ப அசிங்கமாயிரும் தெரியுது இல்ல. லேட்டா வருவதுதான் நடைமுறை, லேட்டா வருவதுதான் வந்து யதார்த்தம் அப்படின்னா இப்பயும் லேட்டா வந்திருக்க வேண்டியதானே. கரூர்ல நீங்க செய்தது மகா குற்றம், அயோக்கியத்தனம்னு உங்களுக்கு தெரியும். அப்ப தெரிஞ்சுக்கிட்டே தான் இந்த தப்பு பண்றீங்க. இந்த தவறு வந்து ஃபாலோவர்ஸ்க்கு தெரியக்கூடாது அப்படின்றதுக்காக கண்ட வசனத்தையும் பேசிக்கிட்டு இருக்கீங்க. இது முரண்ங்க. அப்ப இது வந்து எங்களுக்கு அதிக விதிகளை போட்டிருக்கீங்கன்னு ஒருத்தன் பாராட்டுறாரு அப்படின்னா அது ஒரு முரண். எப்படி வந்து என்னை அதிகமா ஒடுக்குறங்கிறத நீ வந்து பாராட்டுவ? இருபத்தி ரெண்டு விதிகள் போட்டானே மேடையில ஏறி என்ன பேசுனீங்க? அது வேன்ல ஏறி திருச்சியில என்ன பேசுனீங்க? என்ன சிஎம் சார் எங்களை ஒடுக்க பாக்குறீங்களான்னு பேசுனீங்க. இப்ப முப்பத்தி மூணுக்கு பாராட்டுறீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க வந்து ஒரு பாடத்தை புதுச்சேரி கற்பித்திருக்கிறது. அதே போல தமிழ்நாடு வந்தா எங்களை வந்து இதே போல முட்டி போட வச்சு சின்ன பசங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்குற மாதிரி கொடுங்க அப்படின்னு சொல்றீங்களா? இதுல இருந்து தமிழ்நாடு போலீஸ் கத்துக்கணும்னா என்ன கத்துக்கணும்? அப்ப இதுதான் அங்க இருக்கிற சாராம்சம் மொழிய. இதுல வந்து ரொம்ப லாஜிக்கா நம்ம தான் வந்து யோசிச்சு இதுல இருந்து லாஜிக் வந்து இது பிழை அது பிழைன்னு பேசிட்டு இருக்கோம். அவங்க தான் சொல்றாங்க, பகல்லே குடிச்ச மாதிரி தான் ஆதவ் அர்ஜுனா பேசிக்கிட்டு இருக்காரு, விஜய் பேசிக்கிட்டு இருக்காரு. ஆதவ் அர்ஜுனா நான் ஒண்ணுமே இல்லை சார், இவ்வளவு பேசுறாங்கல்ல, தலித் மக்கள் பிரச்சனை, திமுக, இஸ்லாமியர்கள் பிரச்சனை, இப்படிலாம் பேசுறாங்கல்ல, வக்ஃப் சட்டத்துக்கு நாங்க தான் போட்டோம்னு. நீங்க யோசிச்சு பாருங்க, அந்த கட்சி இதை பேசுகிறோமே, vijay, ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார், அவர் ஆடிட்டர் வெங்கட்ராமன், இப்ப செங்கோட்டையன், ஆறு பேர் இருக்கிறாங்கல்ல. இந்த ஆறு பேர்ல யாராச்சும் தலித்தா? இந்த ஆறு பேர்ல யாராவது இஸ்லாமியர்களா? நீங்க எந்த பிரச்சனைக்காக ஆட்சிக்கு வரேன்னு சொல்றீங்களோ அந்த பிரச்சனைக்காக பிரதிநிதிகளே உங்க தலைமை பொறுப்புல கிடையாது. நாங்கள் பேசுவதற்கும் நடப்பதற்கும் எங்கள் கட்சி வடிவமைப்பதற்கு எந்த சம்பந்தமும் இல்லாத கட்சிக்கு நம்ம இவ்வளவு யோசிக்கிறதே வந்து நம்ம நேரம் வரையும் தான் பாக்குறோம் நம்ம.
நன்றி சார்.
நன்றி.